மொழி உணர்வால் இணைந்திருக்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை மேடையேற்றி அழகு பார்ப்பதில் புழுதி இயக்க தோழர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஏதாவது ஒரு பணியை என்னிடம் கொடுத்து இதை செய்யுங்கள் என்று அன்போடு ஆணையிடுகிறார்கள். அதன் ஒரு விளைவாகத்தான் இன்று நான் உங்கள் முன்னால் பேச வந்திருக்கிறேன். முதலில் இதனுடைய ஆசிரியரான மாரி அவர்களை ஒரு சனி அன்றுதான் என்னை வந்து அவர் வந்து சந்தித்தார். இந்த புத்தகத்தை என்னிடம் வழங்கி இந்த நூலை அறிமுகம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். ஆகையால் முதலில் ஆசிரியரை பற்றிய ஒரு சிறு குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். மாரி கிருஷ்ணமூர்த்தி திருவண்ணாமலை மாவட்டம் ஆடையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். கடந்த 15 வருடமாக தீவிர இலக்கிய வாசிப்பும் கடந்த 10 வருடமாக இணைய இதழ்களில் சிறுகதைகளும் இவரது வெளிவந்திருக்கிறது. தளம் சமூக உரையாடல் மையம் வழியாக இலக்கிய கூட்டங்களும் ஊர் பொது கிணறு புனரமைப்பு இயக்கம் வழியாக 3 பொது கிணறுகளை மக்களோடு இணைந்து தூர்வாரி மக்களிடமே அதை ஒப்படைக்கின்ற மிகப்பெரிய ஒரு வேலையை செய்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பணி இன்றைய காலகட்டத்தில். அத்தோடு சொந்த ஊரில் குழந்தைகளுக்கான மகிழ்ச்சியான கல்வியை நோக்கி தும்பட்டான் சிறார் மாலை நேர பள்ளியும் நடத்தி வந்திருக்கிறார். தற்சமயம் ஒளிப்பதிவாளர் இயக்குனர் திரு செழியன் நடத்தும் த பிலிம் ஸ்கூலில் படித்து முடித்து சுயாதீன சினிமா எடுக்கும் பணியில் இருக்கிறார். அப்பா மாரிமுத்து, அம்மா ஜெகநாதம்மாள், மனைவி சுகன்யா. இலக்கிய செயல்பாட்டிற்காக திண்டுக்கல் இலக்கிய கூடல் அமைப்பின் விருதும், கிணறு புனரமைப்புக்காக ஒன்றிய அரசிடமிருந்தும் இயக்குனர் நடிகர் திரு கமலஹாசன் அவர்களிடமிருந்தும் பாராட்டு பெற்றிருக்கிறார். இவருடைய முதல் சிறுகதை தொகுப்பாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. புத்தகம் குறித்து கதை சொல்லியான உலகம் அறிந்தவர் வந்திருக்கிறார். அவர் முன்னாடி நாம் புத்தகம் குறித்தெல்லாம் பேசக்கூடாது. இதில் இருக்கின்ற சில சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தலை இருக்க வால் ஆடக்கூடாது. ஆகையால் இதில் இருக்கின்ற சில கருத்துக்களை மட்டுமே நான் சொல்லி விடைபெறுகிறேன். இந்த மண்ணையும் மனிதர்களினுடைய அடையாளங்களையும் இழந்து வரும் நறுமணத்தையும் வீச்சத்தையும் மேடு பள்ளங்களுடன் மரம் செடி கொடிகளுடன் முடிந்தவரை அவர்களின் வியர்வையையும் அப்படியே தந்திருக்கிறார் என திரு வேல் கண்ணன் அவர்கள் இந்த நூலுக்கு பாராட்டு உரை வழங்கியிருக்கிறார். ஒரு மரம் காய்ப்பதற்கு முன்பு ஒரு பூ பூப்பதைப் போல திரைப்பட இயக்குனர் ஆவதற்கு முன் இவர் சிறுகதை ஆசிரியராகிறார். இந்த காகித பக்கங்களில் இருக்கும் மனிதர்கள் விரைவில் திரைக்கு வரட்டும் என்று திரு செழியன் ISC ஒளிப்பதிவாளர் அவர்கள் இதற்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். ஆசிரியர் இந்த தன்னுடைய எழுத்து பணியை தொடங்கிய காலம் அச்சு இதழ் நின்று இணைய இதழ் தொடங்கிய காலம். இவருடைய முதல் கதையான கூடு தொடங்கி கொடை, 10வது சிறுகதையான கொடை வரை அனைத்து சிறுகதைகளுமே இணையத்தில் வெளியானவை. இவருடைய கதைகளை மொத்தமாக தொகுத்து படிக்கும்போது தன்னுடைய நிலப்பரப்பில் வாழும் மனிதர்களினுடைய அக உணர்வுகளையும் அவர்களுள் தொன்மமாய் வரும் மூதாய் வழிபாட்டு கூறுகளும் கலந்து இருப்பதாக ஆசிரியர் நினைக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் இதில் இருக்கின்ற எழுத்துக்கள், அவருடைய எழுத்துக்கள் அனைத்துமே. இந்த சிறுகதை தொகுப்பை புழுதி பதிப்பகம் வெளியிடுகிறது. புழுதி பதிப்பகத்தின் இளைஞர் பட்டாளத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. மேலும் அவர்கள் இவ்வாறு சிறப்பான பணிகளை தொடர்ந்து வருகிறீர்கள், இதற்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆசிரியர் தன்னுடைய சிறுகதை தொகுப்பிற்கு பிடிமானம் என்று பெயர் சூட்டி இருக்கிறார். பிடிமானம் என்றால் பற்றுதல். தன்னுடைய மண் சார்ந்த மக்களின் மீது இவர் கொண்ட பற்றுதல் காரணமாகத்தான் இந்த எழுத்து பயணம் அவர் தொடர்ந்திருக்கிறார். 10 சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு. இவருடைய வார்த்தைகளில் வர்ணங்கள் காட்டாமல், வித்தைகள் காட்டாமல், இயல்பான வார்த்தைகளை கொண்டு அன்றைய காலகட்டத்தில் தன்னோடு பயணிக்கின்ற சக மனிதர்களினுடைய அனைத்து உணர்வுகளையுமே வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் நான் முதலே சொல்லிய மாதிரி கதைக்கு உள்ளர நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. கதை சொல்லி இருக்கிறார், அவர் சொல்லுவார். நான் அதில் என்னை பாதித்த சில வரிகள், சில சிறுகதைகளில் நான் கடந்து சென்ற சில வரிகளை மட்டுமே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதில் முதலில் தன்னுடைய கூடு சிறுகதையில ஜன்னலை பத்தி ஒரு கருத்தை சொல்றார். அடுத்த வீட்டு ரகசியங்களை எட்டி பார்ப்பதற்கு ஜன்னலை படைத்தவனை சிரத்தையாகத்தான் பாராட்ட வேண்டும். அது ரகசியங்களை மட்டுமா வெளியிடுகிறது? புழக்கடையிலிருந்து கழிவுகளையும், படுக்கை அறையிலிருந்து வெளியேறும் துயரங்களையும், அடுக்களையிலிருந்து உடல் கருகி புகையாய் வெளியேறும் நாற்றத்தையும் முதல் குரலாக ஊருக்கு சொல்லுகிறது. ஜன்னலை பத்தி சொல்றார். இதிலிருந்து வெளியேறி மாற்றத்தை செய்கின்ற யுக பெண்களும் வருகிறார்கள், அதையும் சொல்றார். அதையும் ஊருக்கு சொல்கின்ற முதல் குரல் இதுதான் என்று அந்த ஜன்னலை பத்தி சொல்றாரு. அவருடைய பிடிமானம் அப்படின்ற சிறுகதையில மனிதர்களை பற்றி சொல்றாரு. மனிதர்கள் சபலம் மட்டுமா படுவார்கள், கூடவே சந்தேக புத்தியும் ஒட்டி கொண்டு இருக்கிறதே. புழுக்கள் உடம்பில் எப்பொழுதும் வழவழப்பு இருப்பது போல மனிதனிடத்தில் இதெல்லாம் இருக்கும். அப்படி இல்லாமல் இருந்தால்தான் அதிசயம் என ஒரு கருத்தை இவர் பதிவு செய்கிறார். அதே மாதிரி நொண்டி படையல் அவருடைய மூன்றாவது சிறுகதையில சிறிது அரசியலையும் தொட்டு செல்கிறார். சீமானின் ரௌத்திரமான பேச்சை எனக்கு கேட்காத அளவிற்கு நான் தள்ளி உட்கார்ந்து கொண்டேன். மிகப்பெரிய ஒரு அரசியலை ஒரு சின்ன ஒரு வாக்கியத்துல சொல்லிட்டு போறாரு. மாயபோதம் அப்படின்ற ஒரு சிறுகதையில மிக நுட்பமான ஒரு வரியை சொல்றார். கூலின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கூலி என்றதை எதை வச்சு நீங்க கூலி சொல்றீங்க? எதை வைத்து கூலியை கணக்கிடுவது? நேரத்தை வைத்தா, அல்லது வேலையை வைத்தா, அல்லது மனிதர்களின் ஆசையை வைத்தா என்று நம்மிடமே அந்த கேள்விக்கான விடையை நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அதே சிறுகதையில இன்னொரு நுட்பமான வரி என்னை பாதித்தது. பாலைவனத்தில் அலையும் யாத்ரிகனுக்கு கிடைக்கும் ஒரு கை நீர் போல சிந்தி விடாமல் இக்கணத்தை ருசிக்க வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் என்ன பண்றோம், நேரத்தை வீண் பண்றோம் இல்லையா, அதுக்காக சொல்றார் என்று நேரம் குறித்து அதை எப்படி நீ பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்றும் சொல்கிறார். தூர் அப்படின்ற சிறுகதையில ஒரே ஒரு சின்ன ஒரு உரையாடல். ஊர்ல பொது கிணறு தான் அந்த கதையில வந்து தூர் வாரப்படுது. அந்த பொது கிணறு தூர் வாரவர்கிட்ட கேட்கிறார், பொது கிணறா தூர் வாடுறீங்க? ஆமா.
சாணியோ சாமியோ கரைக்காம பார்த்துக்கங்க தம்பி. என்ன ஒரு நுட்பமானவர், அதுக்குள்ளர இருக்கிறது எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுங்க, அதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய துடி அப்படின்ற சிறுகதையில எழவுக்கு செய்தி சொல்கிறவனாகவும் எச்சில் சாராயத்திற்கு சவக்குழி வெட்டுகிறவனாகவும் ஒப்பாரி பாட்டுக்கு ஆடுகிறவனாகவும் மாடு வெட்டி கூடு போடுகின்ற நாட்களில் உதவி செய்பவனாகவும் பணம் சம்பாதிக்கின்ற எந்த கூறும் தெரியாத வேலை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க வழியில்லாத வேலைகள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மண் சார்ந்த மக்களுக்காக மிகவும் வந்து வருத்தத்தோட பதிவு செய்கிறாரு. கடைசியாக அவருடைய கொடை என்னை மிகவும் பாதித்த ஒரு சிறுகதை. அதில் ராமசாமி அப்படின்ற ஒரு இதுவை பதிவு பண்ணுறார் கதாபாத்திரம். இது வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் இந்த கதாபாத்திரத்தை. மிகவும் அற்புதமான ஒரு கதாபாத்திரம். அவங்க யார் எவங்கன்னே நமக்கு தெரியாது. நமக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் நமக்கு ஓடோடி வந்து உதவி செய்கின்ற ஒரு தெய்வம் மாதிரி நமக்கு தெய்வாங்க. அதே போல தான் இன்றும் இந்த மாதிரி மக்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமாக. நானும் உனக்கு ஒரு அண்ணன் தான் அதில் சொல்றார் கடைசியா, கடைசி வரி அந்த சிறுகதை தொகுப்புலேயே வந்து கடைசி, நானும் உனக்கு ஒரு அண்ணன் தான், இந்தா இது சாமி கொடைக்கு பச்சரிசி சேர்த்து வச்சது, இதை பிள்ளைக்கு பொங்கி போடு தாயி, வறுமையில் வாழ்கின்ற ஒரு தாய்க்கு அந்த சாமியினுடைய படையலே எடுத்து கொடுக்கிறார் என்று கூறுகிற போது கண்களில் கண்ணீரோடு இந்த கதையை தொகுப்பை நான் படித்து முடித்தேன் என்பதுதான் உண்மை. இந்த சிறுகதை தொகுப்புல மிகவும் நுட்பமாக நோக்க வேண்டிய இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களை பற்றி சொல்லியிருக்கார். ஒரு ஒரு கதையிலுமே வந்து ஏதாவது ஒரு பூ, அதில் பார்த்தீங்கன்னா இலுப்பைப்பூ, தும்பைப்பூ, மகிழம்பூ, கொன்றைப்பூ, சாமந்திப்பூ, மஞ்சனத்திப்பூ, முருங்கைப்பூ, மல்லிகைப்பூ, காட்டுப்பூ என்று நம்முடைய வட்டாரத்தை சேர்ந்த பூக்களை பற்றியெல்லாம் அனைத்து சிறுகதைகளிலுமே பதிவு செய்திருக்கிறார். இயற்கையினுடைய நேசன் போல. அதே போல நம்முடைய மண் சார்ந்த ஊர்களை பதிவு செய்கிறார். கீழ்நாத்தூர் ஏரி, சிவாஜி குளம், யானைக்கட்டி தெரு, மலசுத்திர பாதை, செஞ்சிமலை, எழுத்து மண்டபம், அவலூர்பேட்டை ரோடு, ரவுண்டானா, சின்ன கடைத்தெரு, சோழங்குப்பம் என்று நம்முடைய மண்ணில் அடையாளங்களாக இருக்கின்ற ஊர்களை எல்லாம் பதிவு செய்கிற போது நாமும் அவர்களோடு சேர்ந்து பயணம் செய்கிறோம், நாமும் அந்த அனுபவங்களை ஏற்றுக்கொள்கிறோம். இறுதியாக இந்த கதையை வந்து தன்னுடைய 3 ஆண்டு காலம் தன்னை எழுத்துப்பணி செய்ய விடாமல் தன்னை தடுத்த தன்னுடைய நண்பன் ஓவியர் ஸ்டாலினுக்காக இந்த நூலை வந்து பதிவு செய்திருக்கிறார், அர்ப்பணம் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். இது வந்து நட்புக்கு அவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு உயரிய ஒரு பண்புன்னு சொல்லலாம். ஆக இறுதியாக ஒளிப்பதிவாளர் செடியன் அவர்கள் கூறியிருப்பதைப் போல மனிதர்களின் வாழ்க்கையை கூர்ந்து கவனிப்பது என்பது ஒரு சிறந்த இயக்குனரின் அடிப்படை குணம். அந்த பண்பு ஆசிரியரிடத்தில் மிகுந்து காணப்படுகிறது. அவர் வருங்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக மாற வேண்டும். நம்முடைய மண்ணினுடைய திருவண்ணாமலையினுடைய மற்றொரு அடையாளமாக மாற வேண்டும். நாளைய இயக்குனராக மாறி எப்படி அவருடைய பெயரில் மாறி என்கின்ற பெயரானது தன்னலமற்ற தொண்டு செய்கிறதோ அதை போல தன்னலமற்ற தொண்டை இந்த மண்ணுக்காக அவர் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.